கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. முருகர் அப்படின்னாவே நமக்கு முதல்ல ஞாபகம் வருவது அவரோட பால்வடியும் அழகான முகந்தாங்க. முருகருக்கு எத்தனையோ விரதங்கள் இருந்தால் கூட சஷ்டியில் விரதம் இருந்தாலே அகப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது பழமொழிங்க. அந்த வகையில் டிசம்பர் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி விரதமானது வருதுங்க. அந்த விரதத்தில் விரதம் இருந்தாலே உங்களுக்கு தீராத பிரச்சனை எல்லாமே தீரும். மேலுமே நினைத்தது எல்லாமே நடக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்கும். இது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். அதிகாலையில் எழுந்து நீங்கள் நீராடி வீட்டை சுத்தம் செஞ்சு முருகனை வழிபட்டு நீங்கள் விரதத்தை இருக்கலாம். பொதுவாகவே மாதந்தோறுமே வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி விரதத்தின்படி இந்த நாளில் முருகனை நீங்கள் வழிபட்டு கந்த சஷ்டி கவசம் இது எல்லாத்தையுமே பாராயணம் செய்வது, கந்தனை வேண்டி விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சவங்க அதிகாலை நேரத்தில் எழுந்து விடியற் காலையிலையும் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து செய்ய வேண்டும். அடுத்ததாக பார்த்தோமா முருகப்பெருமானோட படம் அல்லது விக்கிரகத்தை வைத்து மஞ்சள், குங்குமம், சந்தனம், மலர்கள், விபூதி, பால், தேன் இது எல்லாற்றாலையும் அலங்கரித்து பூஜைகள் செய்யலாம். அடுத்ததாக பார்த்தோமா மந்திரங்கள் ஓம் சரவண பவ, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்றவை எல்லாமே நீங்கள் பாராயணம் செய்யலாங்க. மேலுமே விரதத்தோட முறைகள் பார்த்திங்களா, பால் பழம் மட்டும் உண்பது அல்லது ஒரு வேளை மட்டும் உணவு உண்பது போன்ற முறைகளை எல்லாமே நீங்கள் பின்பற்றலாம். முடிந்த வரையுமே நீங்கள் உண்ணாமல் இருப்பது தான் ரொம்ப நல்லது. மாலையில் மீண்டும் பூஜை செஞ்சு விரதத்தை நிறைவு சொல்லலாம். இப்படி செய்வதனால முருகரோட முழு அருளுமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. டிசம்பர் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று தேய்பிறை சஷ்டி திதி இருக்கிறதுனால அந்த நாளில் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே இந்த மாதிரி நீங்கள் விரதம் இருந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே குழந்தை வரம் வேண்டுவங்க இந்த விரதத்தை நிச்சயமாக நிறைய பேர் இருப்பாங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரி, விஷயத்துக்கு வருவோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனுக்கு எத்தனையோ சிறப்புகள் இருந்தால் கூட இந்த சஷ்டி நாளில் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது சரியான முறையில் எப்படி விரதம் இருப்பது, இந்த சஷ்டி விரதத்தில் நம்ம வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என இரு சஷ்டிகள் இருக்குங்க. இதில் எந்த நாளில் நம்ம விரதம் இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும், இப்போ வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியில் நம்ம சரியான முறையில் விரதம் இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், யார் யாரெல்லாம் இந்த விரதத்தை இருக்கலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். சஷ்டியில் விரதம் இருந்தாலே அகப்பையில் வரும் அப்படிங்கிறதுனால பல பேருமே குழந்தை இல்லாதவங்க இந்த குழந்தை வரம் வேண்டி மட்டும்தான் சஷ்டி திதியில் விரதம் இருக்க வேணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்காங்க. வளர்பிறை சஷ்டியில் முருகனை வழிபட்டாலே என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். திதிகளின் ஆறாவது திதியான சஷ்டி ஆறுமுக கடவுளான முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டு அவரோட அருளை பெறுவதற்கான ஒரு நாள்.
மேலுமே ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டியை மகா கந்த சஷ்டி என பெருவிழாவாக நம்ம கொண்டாடுறோம். இந்த ஆறு நாட்களுமே ஏராளமானவங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இருக்குது. இது தவிர மாதந்தோறுமே வரக்கூடிய சஷ்டி திதிகளிலுமே பல பேருமே தங்களோட குறைகள் தீர விரதம் இருப்பது இருக்குது. வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு இரண்டு சஷ்டி திதிகளானது வருதுங்க. இந்த இரண்டிலுமே விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பானது. பல பேருமே தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால்தான் சிறப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வளர்பிறை சஷ்டியுமே பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய முக்கிய விரத நாள் தாங்க. சஷ்டி விரத முறை முருகனை வழிபடும் யாராக இருந்தாலுமே என்ன கோரிக்கை நிறைவேற வேணும் அப்படின்னாலுமே முருகனை மனதார வேண்டிக் கொண்டு சஷ்டி விரதத்தை இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்க துவங்குறவங்க வளர்பிறை சஷ்டியில் விரதம் மேற்கொள்ளலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் உண்ணாமல் உபவாசமாக அல்லது பால் மற்றும் பழம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருக மந்திரங்களை மனதார சொல்லிக்கொண்டு முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்து வந்தாலே போதும், முருகனின் அருளானது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் கஷ்டங்களானது தீரும் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். அதே போல் வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தாலே வெற்றி, மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் வளர்ச்சி ஆன் ஆகியவை எல்லாமே கிடைக்கும். இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் மகிழ்ச்சி, செல்வ வளம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே ஏற்படும். வாழ்வில் எப்படிப்பட்ட தீய சக்திகளோட பிடியில் இருந்து சிக்கி கடுமையான துன்பத்தில் இருந்தாலுமே வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலே அதிலிருந்து விடுபட முடியும். அதே மாதிரி தேய்பிறை சஷ்டியில் பார்த்திங்களா விரதம் இருந்தாலே நம்ம நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். வீட்டில் வேல் இருந்துச்சு அப்படின்னா முருக வேலுக்கு பால் அபிஷேகம் அல்லது திருநீர் அபிஷேகம் செஞ்சு நீங்கள் மலர்களால் அலங்கரிக்கிறது நல்லதுங்க. முருகப்பெருமானோட அருளை பெற அனைவருமே கடைபிடிக்கும் விரதம் தாங்க சஷ்டி விரதம். பெரும்பாலானவங்க முருக பக்தர்கள் கந்த சஷ்டி காலத்தில் மட்டுமின்றி மாதந்தோறுமே வரும் சஷ்டியிலுமே மனதார விரதம் இருந்து முருகரோட அருளை பெறுவாங்க. சஷ்டி விரதம் அப்படின்னாலே குழந்தை வரம் வேண்டவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. உடல்நல பாதிப்பு, தொழில் பாதிப்பு, திருமண தடை என எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, சஷ்டி விரதம் இருந்து மனமுருகி அந்த வேலவனை நினைத்தாலே எல்லாவற்றையுமே அவன் தீர்ப்பான். மேலுமே பக்தர்களோட அனுபவபூர்வமான உண்மையாகவும் இது இருக்குங்க. மாதந்தோறுமே வரக்கூடிய சஷ்டி விரதம் நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். மாதந்தோறுமே வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய இரு சஷ்டி திதியிலுமே விரதம் இருக்கலாம். நாம் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி விரதம் அதிகாலையில் எழுந்து நீராடி ஐயன் முருகப்பெருமானோட திருவுருவ படத்தை மலர்களால் அலங்கரிக்க வேணுங்க. வீட்டில் வேல் இருந்துச்சு அப்படின்னா முருகரோட வேலுக்கு பால் அபிஷேகம் அல்லது திருநீர் அபிஷேகம் செஞ்சு உங்களால் எது முடியுதோ அதை செய்யுங்க. செஞ்சு மலர்களால் அலங்கரிக்க வேணுங்க. அந் கந்த சஷ்டி கவசம், முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள், கந்த புராணத்தை கேட்பது அல்லது முருகனை போற்றும் பாடல்களை பாடி நீங்கள் விளக்கேற்றி மனமுருக உங்களோட வேண்டுதல் என்னவோ அது எல்லாமே மனதார வேண்டிக் கொண்டு வழிபட வேணுங்க. சரி, விரதம் இருக்க முடியாதவங்க நாள் முழுவதுமே விரதம் இருக்கலாம். அல்லது விரதம் இருக்க முடிந்தவங்களுமே இந்த விரதத்தை இருக்கலாம். பால் பழம் மட்டும் நீங்கள் சாப்பிடலாம். மேலுமே சஷ்டி விரதம் இருக்கும்போது அன்றைய நாள் முழுவதுமே முருகப்பெருமானோட பக்தி பாடல்களை கேட்பது ரொம்ப நல்லது. அல்லது பாடுவது மன நிறைவை உங்களுக்கு கொடுக்கும். சஷ்டி நாட்கள்லேயே முடிந்தவங்க அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்ப நல்லது. உங்களால் முடிந்த அன்னதானம் அல்லது உங்களால் முடிந்த அளவு உதவி மற்றவங்களுக்கு செய்கிறது அன்றைய நாளில் ரொம்ப நல்லது. குறிப்பாகவே முருகப்பெருமானோட அருளை வேண்டி நிற்கும் அனைத்து பக்தர்களுமே சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். இப்படி மாதந்தோறுமே வரக்கூடிய சஷ்டி நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டாலே நிச்சயமாக வாழ்வில் உங்களுக்கு அமைதியும் வளமும் நிலைத்து நிற்கும். வினை தீர்ப்பவன் வேலவன் அப்படிங்கிறது வெறும் வார்த்தை மட்டும் அல்லங்க. அவரோட அருளால் வினை நீங்க பெற்ற அவரோட அடியார்களோட அனுபூர்வ வாக்குன்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு மூன்று விரதங்கள் முக்கியமாக கடைபிடிக்கப்படுங்க. அது பார்த்திங்களா, வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம். செவ்வாய்க்கிழமைகளில் அனுஷ்டிப்பதுக்கு தான் வாரத விரதம். கிருத்திகை நட்சத்திரத்தில் அனுஷ்டிப்பது தான் நட்சத்திர விரதம். சஷ்டி திதியில் இருப்பது தான் திதி விரதங்க. மாதந்தோறுமே வரும் முக்கிய விரதங்களில் ஒன்றானது சஷ்டி விரதம் பற்றி நம்ம இந்த பதிவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சஷ்டி அப்படிங்கிறது சந்திரனோட இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கால கணிப்பு முறையில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரும் ஒரு நாளை குறிக்கிறதுங்க. இந்த நாட்கள் பொதுவாகவே திதி அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுது. அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் ஆறாவது நாள் தான் சஷ்டி. மேலுமே அமாவாசையை அடுத்து வரும் சஷ்டியை சுக்லபட்ச சஷ்டி அல்லது வளர்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்கிறோம். பௌர்ணமியை அடுத்து வரும் சஷ்டி கிருஷ்ணபட்ச சஷ்டி, அதாவது தேய்பிறை சஷ்டி அப்படின்னு நம்ம அழைக்கப்படுறோம். திருமணம் இல்லாமல் ஒருவருக்கு வாழ்க்கை முழுமையடையாது அப்படிங்கிறது போல் குழந்தை இல்லாமல் திருமண வாழ்க்கை நிறைவு பெறாது. சஷ்டி விரதம் இருந்தாலே நல்ல குழந்தை பேறு கிடைக்கும். நம்மளோட உள்ளத்தில் இறைவன் குடிக்கொள்வான் அப்படிங்கிற பொருளுமே உண்டுங்க. மாதந்தோறுமே வருகிற சஷ்டி விரதமானது ரொம்ப விசேஷமானது. வழிபாட்டுக்கும் சரிங்க, பூஜைக்கும் உரிய அற்புதமான சஷ்டி திதியில் முருகப்பெருமானுக்கு விரதம் மேற்கொள்வது எண்ணற்ற பல நன்மைகளை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். மேலுமே சரியான முறையில் நம்ம விரதம் இருந்தாலே நிச்சயம் முருகன் அருள் நமக்கு கிடைக்கும். சஷ்டி தினத்தன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகப்படத்திற்கு வாசமிக்க மலர்களை சாற்றி தீபதூப ஆராதனைகள் எல்லாமே காட்டி தீபங்கள் ஏற்றி ஏதாவது ஒரு இனிப்புகளை நைவேத்தியமாக வைத்து முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற மந்திரங்க பாடல்களை நீங்கள் துணித்து அவரை மனதார வணங்க வேண்டும். முருகனுக்கு பூஜை செஞ்சு விரதத்தை தொடங்கி அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வரலாம். இந்த விரதத்தை நீங்கள் முழு நேரமும் இருக்க முடியாதவங்க பால் மற்றும் பழம் இது எல்லாத்தையும் கூட நீங்கள் சாப்பிட்லாம். வேலைக்கு செல்றவங்க காலையில் பூஜையை முடித்து விளக்கை மலை ஏற்றி விட்டு பின்னர் வேலைக்கு தாராளமாக நீங்கள் செல்லலாம். மீண்டும் மாலையில் இதே போல் பூஜை செஞ்சு விரதத்தை முடித்து கொள்ளலாம். வீட்டிலேயே இருக்கிறவங்க விரதம் முடியும் வரைக்குமே முருகனுக்கு விளக்கு ஏற்றி வைப்பது ரொம்ப நல்லது. சஷ்டி இன்னைக்கு மாலையில் முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது எலுமிச்சை சாதம் நைவேத்தியமாக செஞ்சு அருகில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. வீட்டின் திருஷ்டி எல்லாமே கழிந்து விடுங்க. கடன் தொல்லைகளுமே குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். மேலுமே உண்ணாவிரதத்தோட மௌன விரதமும் சேர்த்து நீங்கள் இருக்கிறது பல நன்மைகளை ஏற்படுத்தும். மாலையில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்குறது ரொம்ப நல்லது. மேலுமே நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபங்கள் ஏற்றி வணங்குறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வீடு திரும்பியதுமே பூஜை அறைக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி உங்களோட சஷ்டி விரதத்தை முடித்து அவருக்கு வைக்கப்பட்ட நைவேத்திய பிரசாதங்களை முதல்ல நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்கள் சரியான முறையில் முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். மேலுமே குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டவங்களும் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.